எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ஏதேனும் ஒரு துறையில் நன்றாக செயல்பட்டால் அதனால் கிடைக்கும் சிறப்புகள் மூலமாக நமக்கு கர்வம் ஏற்பட்டு நான் தான் சிறப்பானவள் என்ற தன்மை ஏற்படுவது இயல்பு. மற்ற உலக வழிகளை விட பல மடங்கு அதிக சிறப்புகளையும் பண்புகளையும் கருணையான பாதையில் பயணிக்கும் போது கிடைக்கும். எனவே கருணையான வழியில் பயணித்தாலும் கர்வம் ஏற்படுவது இயல்பு. அதனை கையாள வேண்டுமென்றால் இங்கு அனைத்து உயிர்களும் உயர்வானது, இறைத்தன்மை பொருந்தியது, இறுதியில் அனைத்துமே மூலமாக தான் மாறப்போகிறது என்பதை உணர்ந்து கற்பனையாக அந்த உயிர்களின் காலில் விழுந்து, குறிப்பாக நம்மை பிடிக்காதவர்களிடம் காலில் விழுந்து அடிபணிதல் செய்ய வேண்டும். அப்போது அதிகமான கருணை செய்தாலும் அதனால் ஏற்படும் சிறப்புகளால் நாம் கர்வம் அடையாமல் பொறுமையுடன் இருப்போம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.